ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி முப்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் கீதிக்ஞாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி நன்கு சங்கீதம் அறிந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சங்கீதம் அப்படின்னா இசை. எப்படி அந்த இசை இருக்குது அப்படின்னா, அந்த ஓசையை ஒழுங்கு செய்யப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட அழகு ஒலிக்கு இசைன்னு பேர். அந்த இசை அப்படின்னாலே இசையை வைப்பது. எப்பேற்பட்ட மனதையும் எந்த ஒரு உயிரையுமே, அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, இறை சக்தியாக இருந்தாலும் அப்பேற்பட்ட அந்த சக்தியை உடையது, அவளோட அந்த மனசை ஈர்க்கக்கூடியது ஓசை. அதுதான் இசை. இசை வடிவாய் நின்ற நாயகியே அப்படின்னு அபிராம்பற்று வர்ணிப்பார். தொல்காப்பியத்தில் முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது புல்லாங்குழலோடு இருக்கார் அப்படின்னா வர்ணிக்கும். அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் காலந்தொட்டு இந்த இசையானது பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடியது, எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அதனால்தான் வேதங்களில் நான்கு வேதங்கள், ரிக், யஜுர், சாமம், அதர்வனம். அதில் இந்த சாம வேதம் பார்த்தோன்னா இந்த இசை வடிவமாக இருக்கும். அதனால தான் பகவத்கீதையில் சொல்லும்பொழுது நான் வேதங்களில் சாம வேதமாக இருக்கேன் அப்படின்றார். ஏன்னா அந்த இசைக்கு அவ்வளோ ஒரு உயர்வு உண்டு. நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் இசையில் மிகப்பெரிய புதுமை செய்தவர். இறைவனுடைய ஞானத்தால் அந்த சந்த தமிழை பாடுறார். அப்போ அதனுடைய அந்த திருப்புகழானதே மிகப்பெரிய இசை சந்தத்தோடு கூடியது. அப்பேற்பட்ட பாடலை பாடுறாரா. பதினாறாயிரம் பாடல்களை பாடியிருக்கார். ஆனால் அவர் சொல்லும் பொழுது சிறிது செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்தவ அனுகிரகம் மறவேனே அப்படின்றார் பணிவோடு. அப்படி அந்த இறைவனுடைய அருளால் ஞான தமிழாக ஞான இசையாக கொடுத்தார். அப்பேற்பட்ட அந்த அனுபூதிமான் அனுபூதியில் சொல்கிறாரு, நெஞ்ச கன கல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படின்றார். அப்படி முருகனுடைய புகழை பாடுவதற்காக, அவர் அடைந்த அனுபூதியை நமக்கு சொல்வதற்காக முதல்ல விநாயகப் பெருமானை வாழ்த்தி அவரோட வணங்கி அதை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, கனகல் அப்படின்றார். இந்த நெஞ்சமாகப்பட்டது எப்படி இருக்குன்னா கல் மாதிரி இருக்கான். அப்பேற்பட்ட அந்த கல் நெஞ்சத்தையும் உருக்கக்கூடிய இசையோடு புகழ், இறைவன் புகழை பாடக்கூடியவர் அருணகிரிநாத சுவாமிகள். தாயுமானார் சொல்லும்பொழுது சொல்கிறாரு, கல்லேனும் ஐயா ஒரு காலத்தில் உருகும் என் கல் நெஞ்சம் உருகவில்லையே அப்படின்னு தாயுமானார் கேட்குறார்.
அப்படி அந்த கல் நெஞ்சத்தையும் உருக்கக்கூடியது இசை. அப்படி அது உருகும் பொழுது இறைவன் அந்த இடத்துல வெளிப்படுவார். அதனால்தான் வள்ளலார் வர்ணிக்கும் பொழுது சொல்கிறார், கல்லுருகு மலர் மனம் போல் கலந்தெங்கும் நிறைந்தோய் நின் கருணை கந்தோ முள்ளுருகும் வலிய பராய் முருடுருகும் உருகாத முறைசேர் கல்லும் வல்லுருகும் மலையுருகும் மண்ணுருகும் மரம் உருகும் மதியிலேன் தன் உள்ளுருகும் வகையிலை என் செய்கேன் நான் ஏன் பிறந்தேன் ஓதிய நேனே அப்படின்னு வள்ளலார் பாடுறார். அப்படி இந்த மனதை உருக்கக்கூடிய ஆற்றல் அந்த இசைக்கு உண்டு. அப்பேற்பட்ட அந்த சங்கீத ரசிகர்னு சொல்கிறாலே அது மாதிரி இறைவனே நன்கு சங்கீதம் அறிந்தவராக, அந்த சங்கீதத்தில் புலமை உடையவராக, அந்த தத்துவமாகவே முருகன் இருக்காருன்றது அர்த்தம். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கீதிக்ஞாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.